சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் இருக்கா, என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறேன்.
அறிவு ஏதாவது கொஞ்சமாவது இருக்குதா உனக்கு? ராத்திரி பூரா மழை சொத சொத சொதன்னு பெஞ்சிருக்குது. ஆ, இப்போ மழை பெஞ்சு நிறைய பூரா மாதிரி இருக்குன்னு ஈரமாக காயில இது மறுபடியும் இந்நேரத்தில் மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறேன். ஆ,
நான் இப்போ கவனிக்கவே இல்லை. மழை பெய்யுது இது நான் பார்க்கவே இல்லை.
எதைத்தான் கவனிக்கிற? ஆ ஏ தண்ணி இப்போ தான் நிறுத்தி வச்சிடலான்னு பார்த்தா நீ அதுக்குள்ளே மறுபடியும் எடுத்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிற.
நான் எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சு தண்ணி செடிக்கு ஊற்றணுமேனு ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன் நான் பாட்டுக்கு.
ஆ சரி சாமி, தீபாவளி வருதுடா.
தீபாவளியா?
ஆ ஆ இன்னும் ஒரு முப்பது நாள் தானே இருக்குது.
நான் அதுக்குள்ளேயா வருது? சரி, ஆக்சுவலாக அந்த தீபாவளி அப்படின்னு கேட்கும்போதுங்க வீட்டில் இருக்கிற குட்டீஸ்களுக்கெல்லாம் ஆனந்தமாக இருக்கும். ஐயா புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸ்வீட்ஸ் கிடைக்கும், முறுக்கு கிடைக்கும், எல்லாம் அந்த ஒரு மிகப்பெரிய ஜ சந்தோஷத்தில் இருப்பாங்க.
ஐயோ, பட்டாசு. ஆ, குட்டீஸுங்களுக்கு அது படபடான்னு வெடிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஒய்ஃபு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலே இவன் நகை வாங்கலாம் அப்படின்னு பயங்கர ஜாலியில் இருப்பாங்க.
புது ட்ரெஸ் வரும், கம்மல், மோ இது நகையெல்லாம் வாங்கலாம் வரும்.
இந்த வீட்டில் இருக்கிற இந்த ஆம்பளைங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் கேட்டாவே தலைவலி தான் வரும்.
ம்,
தீபாவளி ஈக்குவல் டு தலைவலி அப்படித்தான் இருக்கும்.
எதுக்கு தலைவலி வருது?
செலவு நாங்கள் தானே பண்ணுறோம்.
அதுதானே அப்படி தப்பு செலவு பண்ண வேண்டாமா?
ஏ அதாவது இவங்க ஈஸியாக கேட்டுருவாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைங்க, அந்த கூரம் பட்டு புடவை இல்லை காஞ்சிபுரம் பட்டு புடவை, பையனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு இப்படின்னு, அதாவது லிஸ்ட் லிஸ்ட்டு ஈஸியாக போடலாம்.
ம், ஆமாம், புதுசாக பேசணும் என்ன வருது அதுதானே கேட்பாங்க.
அதுக்கடுத்து இவன் மண்டையில் ஓடும், ஐயோ இந்த சம்பளத்தில் என்னென்ன பண்ண முடியும், இஎம்ஐ கட்டுறதா இல்லை இஎம்ஐயே இல்லைனாலும் வாடகை கட்டுறதா இது கட்டுறதான்னு தலைவலியில் இருப்பானுங்க.
வருஷத்துக்கு ஒரு நாள் வருது, அப்புறம் எல்லாம் கேட்க தானே செய்வாங்க.
வருஷத்துக்கு ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு நாள்ன்ட்டு தி ஃபெஸ்டிவல் வந்துட்டே தாம்மா இருக்குது.
ம்,
மாற்றமா வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க தான் மாட்டுறாங்க. சரி, இப்போ நம்ம தான் தீபாவளி கொண்டாடுறதே இல்லை.
என்ன பண்ண,
இப்போ உனக்கே எனக்கு தீபாவளி தீபாவளிக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
தீபாவளிக்குன்னு ஒரே மாதம் தானே இருக்குது, அதனால தானே கேட்டேன்.
ஒரு மாதம் இருக்குது இல்லைம்மா. இது நம்ம தீபாவளியே கொண்டாடுறது இல்லை. இப்போ என்ன உனக்கு அது?
இந்த வருஷமாச்சும் கொண்டாடலாமே என்ன.
ஆ நீ கொண்டாடுறது தெரியாதா?
ஆ, எனக்கு புது துணி எடுத்து கொடுக்கணும், பட்டாசு வாங்கி கொடு.
இப்போ என்ன பண்ணணும்? புது துணி பட்டாசு பிரச்சனை இல்லைங்க.
ஆ,
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பட்டாசு அப்படியே கிடக்குது இன்னுமே.
அது யாரும் இல்லை,
அது அப்படியே கிடக்கு. அந்த பாக்ஸ் இன்னும் அப்படியே இருக்குது. இந்த வருஷமும் அது அப்படியே தான் கிடக்கும். எடுத்து பார்த்துட்டு திருப்பி மூடி வச்சிருவோம்.
அவ்வளோதான்.
ஸோ துணி தானே எடுக்கணும்.
ஆமாம்
தீபாவளி நெருங்குதுல ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குதுல்ல, அப்போ தான் கடையில் ஃபுல் கூட்டமாக இருக்கும்.
ஆமாம். ஆ, அந்த கூட்டத்தில் போய் எப்படி எடுக்கிறது?
அப்போ அப்போ தான் அப்போ தான் போய் எடுக்க முடியும். கூட்டத்தில் தான் எடுக்க முடியும்.
ஏன் கூட்டத்தில் நெருக்கமாக இருக்குது, புது டிசைன் எல்லாம் பார்த்து தொலை பார்த்து எடுக்க முடியாது சாமி.
நீ அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. அதாவது இப்போ கூட்டமே இல்லாத டைம் போய் எடுத்தீங்கன்னா மாட்டிக்குவ.
ஆ ஆ
ஃபுல் கூட்டமாக இருக்குது தெரியுமா? அந்த டைம் போனேன்னா தான் எடுக்கும்போது யாருக்கும் தெரியாது, ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆமாம். ஓ, ஈஸியாக காசு கொடுக்காம எடுத்துகிட்டு வரது தானே சொல்லிட்டு இருக்கிற.
இல்லை அதுதான் பண்ண முடியும். நான் நீ வா இது பண்ணுறதுக்கெல்லாம் நான் எங்கே காசுக்கு போகிறது? ம்
ஏன் சாமி இப்படி சொல்கிற?
பார்க்கலாம். தீபாவளி வரும்போது என்ன நடக்குமோ நடக்கட்டும்.
பார்க்கலாம்.
இப்போவே எல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கனவு கண்டுட்டு இருக்கக்கூடாது. இது அப்படி கொண்டாடுறதுக்கு நாங்கள் என்னங்க இருக்கிறது வீட்டில் ரெண்டு பேர், இது அப்பாவும் பெருசாக இது இது பண்ண மாட்டாங்க.
ஆ
ஸோ அந்த டைமுக்கு என்ன நடக்குதோ எப்படி நடக்கும்?
அது நடக்கும்.
நடக்கட்டும், பார்க்கலாம். சரி போ, எனக்கு இன்னும் வேலையெல்லாம் இருக்குது. இது தண்ணி போ- தண்ணி பிடிக்க வேண்டாம், இதுக்கு தோட்டத்துக்கு வேண்டாம்.
ம். தண்ணியெல்லாம் வேண்டாம், தோட்டத்துக்கு வேண்டாம். நானும் போய் வேலையை பார்க்குறேன்.
சரி, ஓகே.